Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, அவ்வளவு எளிதில் நான் யாரையும் வந்து பார்க்க மாட்டேன். என் மனதில் இருக்கும் விஷயத்தை சொல்லவும் மாட்டேன். நான் எதுவாக இருந்தாலும் நான் மறைத்து மறைத்து தான் செய்வேன். இந்த சாயப்பாவை அவ்வளவு சுலபத்தில் யாராலும் புரிந்து கொள்ளவும் முடியாது, காணவும் முடியாது. இந்த நொடி, இந்த பொழுது உன்னிடம் நான் பேசுகிறேன் என்றால் மிக மிக கஷ்டத்தில் நீ இருக்கிறாய். இந்த கஷ்டத்தை போக்கத்தான் நான் வந்தேன். நல்ல நேரம் துவங்கிவிட்டது, அதனால் தான் நான் வந்தேன். வந்து சில விஷயங்களை உனக்கு சொல்லலாம் என்று ஓடோடி வந்து விட்டேன். செய்யவே இல்லை என்ற எல்லா தெய்வத்தையும் வணங்குகிறார்கள். ஆனால் கடைசியில் கஷ்டமோ நஷ்டமோ வரும்பொழுது தெய்வமே இல்லை என்ற ஒரு வார்த்தையில் அனைத்து விஷயங்களையும் முடித்து விடுகிறார்கள். செய்தால் தெய்வம், செய்யாவிட்டால் தெய்வம் இல்லை என்று சொல்கிறார்கள். இப்படித்தான் மனிதர்களையும் சொல்கிறார்கள். சிலர் செய்யும் பொழுது எனக்கு அவன் செய்தான் என்று சொல்வது கிடையாது. ஆனால் ஒருவன் செய்து கொண்டிருப்பவன் நிறுத்திவிட்டு எனக்கு செய்யவே இல்லை என்று சொல்கிறார்கள். செய்யும் பொழுதுதான் அது வெளியில் சொல்லலாமே தவிர அப்பொழுதெல்லாம் ஏன் சொல்லவில்லை, நான் அமைதியாக இருக்கும் பொழுது மட்டும்தான் நீ சொல்கின்றாய், எனக்கு ஒன்றுமே செய்யவில்லை என்று. அப்படியே சொல்கின்றேன். எனக்கு யார் மீதும் கோபம் இல்லை. எல்லோரும் அப்படித்தான் செய்தால்தான் தெய்வம், செய்யாவிட்டால் தெய்வமே இல்லை. இப்படித்தான் சொல்கிறார்கள். பரவாயில்லை. ஆனால் எங்களுடைய கடமையை நாங்கள் நிச்சயமாக செய்வோம் அல்லவா? அதனால் உனக்கான கடமையை நான் செய்ய வந்தவன். என்னுடைய அழகான குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கை இப்பொழுது எப்படி தெரியுமா இருக்கின்றது? கசப்பான வேப்பிலை போல. வேப்பிலையை சாப்பிடவே முடியாது, எப்பொழுதும் போல் விளக்கு போட்டு. ஆனால் உன்னுடைய விளக்குக்கு பக்கம், அதாவது தெரிந்து கொண்டிருக்கும் தீபத்திற்கு நேராக ஒரு ஒரு சிறிய துண்டு வெல்லத்தை மட்டும் அந்த சூட்டில் அந்த வெல்லமானது கரையும். அது கரையும் பொழுது உன் வாழ்க்கையில் இருக்கும் கசப்புகள் போய் இனிப்புகள் தானாக வரும். இனிப்பானது உன் வாழ்க்கையில் வந்து சேர்ந்துவிடும். இதை நீ செய்து உன் வாழ்க்கையில் எவ்வளவு பெரிய மாற்றம் வருகிறது என்று நான் தான் சொன்னேன். அவ்வளவு எளிதில் யாருக்கும் முன்பு வரமாட்டேன், எதுவும் பேசவும் மாட்டேன், எதுவும் சொல்லவும் மாட்டேன். உன்னுடைய கஷ்டத்தை புரிந்து கொண்டு தான் வந்து அனைத்து விஷயத்தையும் சொல்கின்றேன். நான் சொல்வது போல் என் வாழ்க்கையை நீ நடத்தினால் இன்பமாக இருப்பாய், அதில் எந்த ஒரு விஷயமும் இல்லை. நான் சொல்வதை நீ எப்பொழுதும் செய்வாயோ அந்த நொடியில் இருந்து உன்னுடைய வாழ்க்கை எனது கஷ்டங்கள் இல்லாமல் இனிப்பான நிகழ்வுகள் நடக்கும். வாழ்க்கையை ஒரே மாதிரி எடுத்துக்கொள்ளாதே. நான் என்னென்னவோ செய்தேன், நடக்கவே இல்லை என்று நான் ஒரு விஷயம் உனக்கு சொன்னேன் என்றால் உன் காதுக்கு வருகிறது என்று அதற்கு பின் அதிகமான காரணமும் உண்டு, அதிகமான சக்திகளும் உண்டு. புரிந்து கொள். எல்லாவற்றையும் சாதாரணமாக நினைத்து எதுவாக இருந்தாலும் தள்ளி போட்டு விடாதே. உடனுக்குடனாக எதுவாக இருந்தாலும் சரி, அது உனக்கு நல்லதையே தரும். நான் சொல்வதை சொல்லிவிட்டேன். இனி செய்வதும் உன் வாழ்க்கையை நடத்துவதும் உன் கையில்தான் உள்ளது. எப்பொழுதுமே உன் கூடவே நான் இருக்கின்றேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.